என் பேர் அக்ஷரா பிரசாத். நான் நந்தா ayurveda மெடிக்கல் காலேஜ்லேருந்து வரேன், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட். ஆக்சுவலி நாங்கள் வந்து பிரசூதி தந்திரம் அண்ட் ஸ்திரீரோகம் அந்த டாபிக்கு தான் நாங்கள் வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வர நிறைய பேஷண்ட்ஸ் பர்சன்ஸ் எல்லாருமே வந்து இது இந்த இந்த மாதிரி கைனக்லேயும் அப்ஸ்ட்ரக்ட்லேயும் ஆயுர்வேதத்தால் இது க்யூர் பண்ண முடியும், ஆயுர்வேதத்தால் ஷைன் பண்ண முடியுன்ற விஷயங்களே தெரியாமல் வராங்க. இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கர்ப்பத்தில் வந்து ஒவ்வொரு மாதமும் குழந்தை எப்படி வளரும், அதோட வளர்ச்சி ஒரு ஒரு மாதத்துல எப்படி இருக்கணும், ஒவ்வொரு மாதம் கர்ப்பிணி வந்து எந்தெந்த மாதிரி ஆகாரம் எடுக்கணும், எந்தெந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும் அப்படின்றது நல்லாவே நம்ம ஆச்சாரியாஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் கர்ப்பம், அதாவது டெலிவரி ஆனதுக்கு அப்புறமும் லேடிஸ்க்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன மெஷர்ஸ் பண்ணலான்றதும் இங்கே நிறைய க நல்லா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதக்க தெ சொல்லும்போதும் அவங்களுக்கு கொஞ்சம் புதுசாகவும் இருக்குது, கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குது. அவங்க இது வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக எடுத்துக்கிறாங்க.
என் பேர் ஆதித்யா விக்ரமன். நான் ஃப்ரம் நந்தா ayurveda மெடிக்கல் காலேஜ். நானும் இங்கே பிரசூதி டிபார்ட்மெண்ட்டில் இந்த எக்ஸ்போவுக்கு வந்திருக்கேன். மெயின்லி நான் எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் ayurveda தான் இன்ஃபர்டிலிட்டி அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு என்ன நான் சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே வர முக்கால்வாசி பேஷண்ட்ஸுக்கும் இல்லைன்னா இங்கே இது பார்க்க வர்றவங்களுக்கு இது என்னென்னு தெரியாது. ஆயுர்வேதாவில் பிரசூதி இருக்குன்னா ரொம்ப நிறைய பேருக்கு தெரியாது. ப்ளஸ் இன்ஃபர்டிலிட்டினா அவர் அவர் என்ன நினச்சிட்டு இருக்குன்னா, சரி குழந்தை பத்துக்காதது அது மட்டும் நினச்சிக்க, அதுக்குள்ளே இவ்வளோ டெவி டிவிஷன்ஸ் இருக்குன்னு இங்கே வர யாருக்குமே தெரியாது. அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதில் இதில் ஒன்றோ ரெண்டோ மட்டும்தான் க்யூர் பண்ணாமல் இருக்கும். மற்றதெல்லாம் ஆயுர்வேதாவில் கன்ஃபார்மாக க்யூர் பண்ண முடிஞ்ச விஷயங்கள் தான். அது ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் தான் அது அப்புறம் குழந்தையே இல்லாமல் இருக்கிற ஒரு கண்டிஷனுக்கு வராங்க. அந்த அளவுக்கு போகாமல் முதலையும் எங்களால் க்யூர் பண்ண முடியும், ஆயுர்வேதத்தினால க்யூர் பண்ண முடியும். அப்புறம் ஒவ்வொரு ஆச்சாரியாஸுக்கும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. அதை நம்ம ஜெனரலாக ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோக்கால் படி நமக்கு க்யூர் பண்ண முடியும் முடிஞ்சது தான் முக்கால்வாசி இன்ஃபர்டிலிட்டி ஆர் கைனிக் இஷ்யூஸும். இதுதான் இதில் ஜெனரலாக சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணு தோஷாஸ் இருக்குது, வாதா, பித்தா, கபா. மோஸ்ட் ஆஃப் the ரோகாஸுமே நமக்கு வர்றது வாத தோஷாஸ்னால. அதிலும் இந்த இன்ஃபர்டிலிட்டிக்கு, அதாவது யோனி வியாபத்துக்கு நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது. அது கர்ப்பிணிக்கு வரலாம், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வரலாம், அந்த மாதிரி விமென்ஸுக்கு வரலாம். அந்த ஒவ்வொரு டிவிஷனாக பிரித்து அதுக்கு ஏற்றபடி ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுதான் இதில் மெயினாக சொல்கிறாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோக்கால் வந்து பிச்சு, க்ஷாலனம், உத்தரபஸ்தி இதை அப்படியெல்லாம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க.